கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆதியே அந்தமே அல்பா ஒமேகாவே, ஆதியே அந்தமே அல்பாவே ஒமேகாவே, ஒருவராய் பெரிய அதிசயம் செய்யும் உன்னத தேவனே, ஒருவராய் பெரிய அதிசயம் செய்யும் உன்னத தேவனே. ராஜா ராஜாதி ராஜா, நீ ரோஜா சாரோனின் ரோஜா, நீ ராஜா ராஜாதி ராஜா, நீ ரோஜா சாரோனின் ரோஜா. ஆயிரம் பதினாயிரங்களில் சிறந்தவர் பள்ளத்தாக்கின் லீலியே, ஆயிரம் பதினாயிரங்களில் சிறந்தவர் பள்ளத்தாக்கின் லீலியே. ஆதியே அந்தமே ஜபத்தை கேட்பவரே, எங்களுக்கு ஜெயத்தை தருபவரே, விண்ணப்பத்தை கேட்பவரே, எங்களது கண்ணீரை காண்பவரே, ஜபத்தை கேட்பவரே, எங்களுக்கு ஜெயத்தை தருபவரே, விண்ணப்பத்தை கேட்பவரே, எங்களது கண்ணீரை காண்பவரே, நல்லவரே வல்லவரே உயர்ந்தவரே சிறந்தவரே, நீ ராஜா ராஜாதி ராஜா, நீ ரோஜா சாரோனின் ரோஜா, நீ ராஜா ராஜாதி ராஜா, நீ ரோஜா சாரோனின் ரோஜா. ஆயிரம் பதினாயிரங்களில் சிறந்தவர் பள்ளத்தாக்கின் லீலியே, ஆயிரம் பதினாயிரங்களில் சிறந்தவர் பள்ளத்தாக்கின் லீலியே. ஆதியே அந்தமே ஆதியும் அந்தமுமான எங்கள் தேவனை நாங்கள் உயர்த்துகிறோம். நீர் பள்ளத்தாக்கின் லீலியாக ஆண்டவரே ஆயிரம் பதினாயிரங்களில் சிறந்தவராக இருக்கிற உம்முடைய நல்ல அன்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் மகிமைப்படும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்கு சங்கீதம் 119 68வது வசனம். தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர், உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். வாசித்த இந்த வேத வசனத்திலே தேவனை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தேவரீர் நீர் நல்லவராயிருக்கிறீர், நன்மை செய்கிறவருமாக இருக்கிறீர். ஆண்டவர் ஒருவர் தான் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாக இருக்கிறார். நம்ம கண்களில் நிறைய பேரை நம்ம பார்க்கும்போது அவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நம்ம நினைப்போம், நினச்சி நம்புவோம், ரொம்ப நம்புவோம். அவர்களை நம்பி நமக்கு நல்லவராக இருக்கிறாங்க, நிறைய நன்மை செய்கிறாங்க என்றெல்லாம் எண்ணி நம்ம சில மனிதர்களை நல்லவர்கள்னு நினைப்போம். ஆனால் கொஞ்ச நேரத்தில் அவங்களுடைய எண்ணங்களை பார்க்கும்போதும் அவங்களுடைய செயல்பாடுகளை நெருக்கமாக பார்க்கும்போது, ஐயோ நான் நல்லவர்கள் என்று நினைத்தேன், ஆனால் அவங்கள்ட்ட அப்படி நன்மை இல்லையே அப்படின்னு தோணும். நம்ம கூட மற்றவங்களுக்கு முன்பாக நம்மளையே நாம் நல்லவர்கள் போல தான் காண்பிக்கிறோம். ஆனால் நம்ம கூட எல்லாருக்குள்ளேயும் பாருங்கள், ஒரு குறை இருக்கும், ஒரு பலவீனம் இருக்கும், ஒரு பாவம் இருக்கும். சில விஷயங்களை நம்ம ரொம்ப பலவீனப்பட்டவங்களாக இருப்போம், ஆனால் வெளியில் காண்பிக்க மாட்டோம். ஆனால் நல்லவர்கள் போல நம்ம தோற்றமளிப்போம். ஆனால் இது தேவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாக இருக்கிறார். ஏன் தேவன் நன்மை செய்கிறார் தெரியுமா? நல்லவராக இருக்கிறதுனால தான் அவர் நன்மை செய்கிறார். ஆனால் மனுஷன் அப்படி இல்லை, கெட்டவனாக இருப்பான், ஆனால் நன்மையை செஞ்சு அந்த தீமைகளை தவறுகளை மறைக்க பார்ப்பான். நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கை 10ஆம் அதிகாரம் 38வது வசனத்தை படித்து பாருங்கள். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் என்ன செய்தாராம்? பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் நிரப்பினதுனால அவர் நன்மை செய்கிறவரும் பிசாசின் பிடியில் இருக்கிற அநேகரை விடுவிக்கிறவருமாக சுற்றித்திருந்தார் என்று சொல்லி நம்ம அந்த பகுதியில் பார்க்க முடிகிறது. அப்போ இயேசு கிறிஸ்து நல்லவராக இருக்கிறதுனால அவர் என்ன செஞ்சார்னா ஏராள நன்மைகளை செஞ்சார். பிசாசின் பிடியில் இருக்கிற மக்களை விடுதலையாக்கினார். அப்போ தேவன் நல்லவராக இருக்கிறதுனால அவர் நம்மளை விடுதலையாக்குறார். பிசாசின் கிரியைகளா, சத்துருடைய போராட்டமா, செய்வனால நீங்கள் துன்பப்படுறீங்களா? இயேசு நல்லவராக இருக்கிறார். அவர் உங்களுக்கு நன்மை செய்ய விரும்புகிறார். என்ன நன்மை செய்கிறாரு? பிசாசினுடைய பிடியிலிருந்து உங்களை விடுதலையாக்குவார்.
அவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்கள் வியாதியிலிருந்து உங்களை குணமாக்குவார். நன்மை செய்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். யாக்கோபு நிருபத்தில் 1ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை கூட படித்து பாருங்கள். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அவரிடத்தில் எந்த மாறுதலும் தேறுதலும் இல்லை என்று நம்ம பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய தேவன் பரத்திலிருந்து நமக்கு நன்மையை தருகிறார். அவர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமா இருக்கிறதுனால பரத்திலிருந்து அந்த நன்மை நமக்கு நேராக இறங்கி வருகிறது. உங்களுக்கு பூமியில் யாருமே நன்மை செய்ய இல்லையா? கவலைப்பட வேண்டாம். தேவன் நமக்கு நன்மை செய்கிறவராக இருக்கிறார். ரோமர்களின் நிருபத்தில் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 12வது வசனத்தில் படிக்கும்போது ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு பாருங்களேன். எல்லாரும் வழிதப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. நீங்கள் பூமியில் நன்மை செய்கிற எந்த மனுஷனை நீங்கள் தேடினாலும் அவங்ககிட்ட நன்மை இருக்கும், தீமையும் இருக்கும். சரியான பாதையிலையும் நடப்பாங்க, தீமையான பாதையிலையும் நடப்பாங்க. மனுஷன் எல்லாருமே குறை உள்ளவன் தான். அவனை 100க்கு 100 நல்லவங்கன்னு சொல்லி நம்ம யாரையுமே சொல்லிவிட முடியாது. நம்ம கூட 100க்கு 100 நல்லவர்கள் அல்ல, நம்மிடத்துலேயும் பாவங்கள் இருக்கிறது. ஆனால் ஒரே ஒருவர் இருக்கிறார், நல்லவரும் நன்மை செய்கிறவரும் ஆகிய தேவன். அவர்தான் இயேசு கிறிஸ்து. அந்த தெய்வத்தை நீங்கள் பின்பற்ற உங்கள் வாழ்க்கையில் இடம் கொடுத்தீங்கன்னா அவர் உங்களுக்கு நன்மை மட்டும்தான் செய்வார், தீமை செய்யவே மாட்டார். நன்மையானதை உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். ஜெபம் பண்ணலாமா? நல்ல பிதாவே, நீர் எங்களுக்கு நன்மை செய்கிறவராக இருக்கிற தேவனாகிய கர்த்தருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் எத்தனையோ மனுஷர்களிடத்தில் நன்மையும் பார்க்கிறோம், தீமையும் பார்க்குறோம். ஆனால் உங்கள்கிட்ட நன்மை மட்டுமே இருக்கிறது. நீங்கள் எங்களுக்கு நன்மை மாத்திரம் செய்கிற நல்ல கிருபைக்காக நன்றி. ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.